கும்பராசி தடாலடிய எந்த ஒரு செயலுமே ஈடுபட மாட்டீங்க. எப்பவுமே நிதானமாகவும் விவேகமாகவும் செயல்படக்கூடியவங்க. சிந்தனையில சித்தர்கள் மாதிரி செயல்படக்கூடியவங்க. நினைக்கிறத சாதிக்கணுங்கிற நோக்குல செயல்படுவீங்க. எல்லாருக்கும் அதுதான். இருந்தாலும் இந்த கும்பம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு படி மேல செய்யறதுக்கு முன்னாடி அழகா திட்டம் தீட்டி அதுக்கப்புறம் தான் அந்த வேலையில இறங்குவீங்க. அதே மாதிரி எல்லாத்துலயுமே முன்னோடியாக இருக்கணும்ன்ற எண்ணத்தோட வாழுவீங்க. எந்த ஒரு தப்பு தண்டாவும் நம்ம பண்ணிடக்கூடாதுப்பா, நம்மளை பார்த்து மத்தவங்க கேள்வியும் கேட்டுடக்கூடாதுங்கிறத ரொம்ப உறுதியா இருப்பீங்க. மத்தவங்களுக்கு ஆலோசனை சொல்றதுல உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாது. எல்லா விதங்களையும் திறமைசாலிங்க தான். ஆனா கும்பம் இப்பவும் கஷ்டப்படுறதுக்கான காரணம் எங்க வந்து நிக்குதுன்னா, எல்லாரையுமே உங்களை மாதிரியே நினைக்கிறீங்க. எல்லாரையுமே நம்புறதுனாலதான் இப்போ வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. கொஞ்சம் விழிப்புணர்வோட இருங்களேன். நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு அப்படிங்கிறத உணர்ந்து கெட்டவங்களை ஒரு படி தள்ளி வைங்களேன். எல்லாரையும் ஒரே மாதிரி பாக்குறதுனால சில பேர் உங்களுடைய வாழ்க்கை நிலைய அவங்களுக்கு தேவையான மாதிரி பகட கையா பயன்படுத்திக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. அதோடைய பாதிப்பு இப்படிதான் இவங்களாலதான் நமக்கு நடந்துச்சுன்னு தெரிஞ்சுமே கும்பராசிக்காரர்கள் ஏதாவது ஆடு போய் தலையை கொடுக்குற மாதிரி ஏதோ ஒண்ணு பண்ணுப்பா அப்படிங்கிற மாதிரி விட்டுடுறீங்க. அவங்களுக்கு அதனால இவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்கிறத, அதாவது தன்னுடைய உணர்ச்சியை வெளிப்படுத்தாம இருக்கிறது கூட பாதிப்பு தாங்க. வலிக்குதுடா, நீ அடிக்கிறது எனக்கு வலிக்குது, நீ அடிக்கிறது எனக்கு வலிக்குதுமான்னு சொல்லாம இருக்கிறது கூட தப்பு தாங்க. ஒருத்தவங்களை துன்பப்படுத்துறாங்க, அது அவங்களுக்கு சந்தோஷம்னு தெரிஞ்சா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அழுகவாது செய்யணும். அப்பதான் அவன் வந்து சந்தோஷப்பட்டு அந்த அடிக்கிறதை விட்டுட்டாவது போவான். கும்பராசிக்காரங்க எப்பவும் ஒரே மாதிரி இருக்கீங்க. இதனால உங்களுக்கு வலிக்கிறதா வலிக்கலையா, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தேவைப்படுதா தேவைப்படலையான்னு சொல்லி எதுவுமே தெரியாமலே மத்தவங்க அவங்களுடைய தேவைக்காக மட்டுமே உங்ககிட்ட வந்து அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் எடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்காங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. கும்பராசிகளுடைய வாழ்க்கை நிலை இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட கஷ்ட காலத்துல வாழக்கூடிய உங்களுக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க. கத்தனாலையும் கதறனாலையும் யாருமே இல்லை போல, எவ்வளவுடா அழுகிறது, ஆனா தனியா அழுகுறீங்க. கொஞ்சம் வெளிப்படையா தான் அழுங்களேன். அப்பயாவது ஒரு சிலர்லாம் திருந்துறாங்களா பார்ப்போம். அது மத்தவங்களுக்கு புரியுதோ இல்லையோ, கடவுள்களுக்கு புரிஞ்சிருச்சு. சில கிரகங்களுடைய சேர்க்கையினால உடைய வாழ்க்கை நிலையில ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாங்க. பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதியில இருந்து சதுர்கிரக யோகம்ங்கிறது உங்களுடைய தலைவிதியே நூத்துக்கு நூறு சதவீதம் மாற்ற போகுதுங்க. கஷ்டமோ கண்ணீரோ இனி நீங்க சொல்லாமல் அது மறைய போகுது, வெளிப்படுத்தாம அது விலகி போக போகுது. அது என்ன ஏது அப்படிங்கிறத இப்ப தெளிவா பாக்கலாங்க. ஜோதிட சாஸ்திரப்படி இந்த நான்கு கிரகங்களுடைய சேர்க்கையை தான் நாங்க சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம். இந்த யோகம் தான் கும்ப ராசிக்காரர்களுக்கு எந்த விஷயம் செஞ்சாலும் சரி அது திட்டமிட்டு செயல்படுத்துவீங்க. வைராகிய குணம் கொண்டவங்க. ஒரு விஷயத்த முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா அதை செய்யற வரைக்கும் அதுல இருந்து விலக மாட்டீங்க. அடுத்தவங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுக்கக்கூடியவங்க. தனக்கு எது சரின்னு பட்டதோ அதை மட்டுமே தயங்காம செய்யக்கூடியவங்க. மத்தவங்க சொல்றத காது கொடுத்து கேட்பீங்க. கட்டுப்பாடோட கண்ணியத்தோட இருக்கக்கூடியவங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை வந்துட்டு அளவுக்கு அதிகமா நீங்க பாத்துட்டீங்க. நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணா இருக்கும். புலம்பி பார்த்தாச்சு, மனசுல நிறைய வலிகளை வச்சிருக்கீங்க. திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில திருப்தியே இல்லாம இருந்திருக்கும். நீங்களே வந்து இறங்கி போய் பரிந்து போய் பேசினாலும் சரி, அந்த சூழ்நிலையும் உங்களுக்கு வந்து பாதகமா போயிருக்கும். அனைத்து சூழ்நிலையுமே போராட்டமாக தான் இருந்திருக்கும். அனைத்து முயற்சிகளுமே தடையாக இருந்திருக்கும். இந்த அனைத்து விதமான பிரச்சனைகளுமே இனி சரியாக போகுது. அதாவது இந்த நான்கு கிரகங்களோட கூட்டு சேர்க்கையினால தொழில் ரீதியான முயற்சிகள் நல்ல பலன்களை பார்க்க போறீங்க. புதிய தொழில் தொடங்குறீங்களா, நல்ல முன்னேற்றத்தை காண போறீங்க. தொழில இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளுமே நிவர்த்தியாக போகுது. லாபத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய காலமா இந்த காலகட்டம் இருக்க போகுது. மன சோர்வுல இருந்தவங்க எல்லாம் இனி இந்த சாதகமான காலகட்டத்தை பயன்படுத்தி உற்சாகமா வாழ வர போறீங்க. வெளியூருக்கு போறது, வெளிநாட்டுக்கு போகிறது, இந்த மாதிரியான யோகம் இருக்கு. வேலையே இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஆல்ரெடி ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கான், திருப்தி இல்லாத ஒரு நிலையில இருக்கான் அப்படின்னாக்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு தகுந்த மாதிரி நல்ல வேலை கிடைக்கும். உயர் பதவிகள் பெறுவதற்கான யோகம் இருக்கு. உங்களுடைய கடின உழைப்புக்கான அங்கீகாரத்தையும் பலனையும் பெற போறீங்க. அதே மாதிரி திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்தபடி அமையும். அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாமே அனுகூலமான பலனை கொடுக்கும். பிடிக்காத வாழ்க்கையில இருந்தீங்கன்னா கூட சரிங்க, அதுல இருந்து வெளியே வந்து நீங்க எதிர்பார்த்த வாழ்க்கையை அமைச்சிக்க போறீங்க. குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான யோகம் இருக்கு. காதலிக்கிறவங்க எல்லாம் திருமணம் செய்வதற்கான யோகம் இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்ப சரியாகுது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சிகிச்சை பெற்று வந்தவங்க நிச்சயமா இப்போ வந்து குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வீடு மாற்ற யோகம் இருக்கு. ஆடம்பர பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், நகை நட்டு வாங்குவதற்கான காலமா இருக்குங்க. அதே மாதிரி குழந்தைகளுடைய கல்வியில நல்ல முன்னேற்றம் ஏற்படுது. பிள்ளைகளுடைய கல்வி சார்ந்த முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றத்தை அடைய போறீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துவது நல்லது. தேவையான உணவு பழக்க வழக்கங்கள்ல ஒரு கட்டுப்பாடு வச்சுக்கோங்க. தூக்கமின்மையால அவதிப்பட்ட நீங்க இனி நல்ல தூக்கத்தையும் நிம்மதியான வாழ்க்கையும் பார்க்க போறீங்க. புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு இல்லையா, இதனால குடும்பத்துடைய சூழ்நிலையும் திருப்திகரமா இருக்க போகுது. அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் விலக போகுது. நிர்வாக திறமை, புத்திசாலித்தனத்தால வெற்றி பெற போறீங்க. கடனை அடைப்பதற்கான முயற்சிகள்ல ஈடுபடுவீங்க. எல்லா விதமான யோகத்தையும் இந்த காலகட்டத்தில் நீங்க பெறுவதனால ஆன்மீக காரியங்கள்ல கூட உங்களுக்கு ஈடுபாடு அதிகமாகுதுங்க. தெய்வத்தின் மீது நம்பிக்கை அதிகம்தான். ஆனா தெய்வத்துக்கிட்ட கேட்கறது என்னன்னா, எனக்கு ஒரு நல்ல வழியை மட்டும் காட்டு, நான் முயற்சி பண்ணி முன்னேறிக்கிறேன்னு தான் எதிர்பார்ப்பீங்க. சோ அப்படி ஒரு காலகட்டமா தான் இனி உங்களுக்கு அமைய போகுது.
படைப்பாற்றலை வெளிப்படுத்தி நல்ல வெற்றியை பெற போறீங்க. தனிப்பட்ட வாழ்க்கை, தொழில் வாழ்க்கையில சமநிலையை பராமரிக்க போறீங்க. ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. நிதி நிலைமை அப்படிங்கிறது சிறப்பா தான் இருக்கும். ஆனா முதலீடு விஷயங்கள்ல வந்துட்டு நீங்க யோசிச்சுதான் முதலீடு பண்ணணும். குறிப்பா பண விஷயத்துல கும்பராசி யாராக இருந்தாலும் சரிங்க, புத்திசாலித்தனமா முடிவெடுக்கணும். நிறைய நிதி சம்பந்தப்பட்ட ஆலோசனைகளை பெரியவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் பண்ணணும். அதே மாதிரி உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உயர் பதவியுடன் கூடிய இடமாற்றம் ஏற்படுங்க. கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும். தெய்வத்தின் மீது நம்பிக்கை அதிகமா இருக்கிறதுனால நல்ல பலன்கள் அப்படிங்கிறதும் இப்ப அதிகமா கிடைக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு வந்து நிலையான தொழில், புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆல்ரெடி தொழில் பண்றவங்களுக்கு உங்களுக்கு தேவையான உதவியும் நிரந்தரமா கிடைக்கும். குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சுமூகமாக பேசி சரி செஞ்சுப்பீங்க. தங்க நகையை இரவல் வாங்குறதோ கொடுக்கறதோ இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் கும்பராசி பெண்கள் வந்து தவிர்த்துடுங்க. அதே மாதிரி கலைஞர்கள் பொறுத்த வரைக்கும் யார்கிட்டயும் நெருக்கம் காட்டாதீங்க. உங்களுடைய விஷயத்துல மட்டும் அதிகமா கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி பொது விஷயங்கள்ல அஹ் கலந்துரையாடுறப்போ கவனம் தேவை. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. அதிக மதிப்பெண்களை பெறணும் அப்படின்னாக்க படிப்பை சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் ஈடுபடுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் கருப்பண்ண சுவாமிக்கு சனிக்கிழமைகள் தோறும் பொங்கலிட்டு வணங்குவதனால நினைத்த காரியங்கள் கைகூடும். முடியாத காரியங்கள் கூட இப்ப முடியுங்க. சோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்களா? இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. கும்பராசி அவிட்டம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், சதய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம், அவிட்டம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம். நினைச்சதை சாதிக்கூடிய நோக்கில தான் நீங்க செயல்பட செய்வீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய காலகட்டம். உங்களுடைய நட்சத்திரநாதன் செவ்வாயினால உங்களுடைய வேலைகள்ல முழுமையாக கவனம் செலுத்துவது நல்லது. அடுத்தவங்களுடைய பிரச்சனைகள்ல இருந்து கொஞ்சம் விலகி நில்லுங்க. அது உங்களுக்கு எதிர்மறையா மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஜென்ம ராசிக்குள்ள சனி பகவானுடைய சஞ்சாரம் சப்தமஸ்தானத்தை பார்க்கறதுனால வாழ்க்கை துணைக்கிட்டையும் சரி நண்பர்கள்கிட்டையும் சரி இணக்கமான நிலை ஏற்பட போகுது. இருந்தாலும் எல்லா விதமான ஒருவர்கிட்டையுமே நிதானத்தை கடைபிடிங்க. முயற்சி ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் எடுக்கக்கூடிய வேலைகளை வெற்றியாக மாத்தி கொடுக்கிறாரு. தொழில கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா லாபம் அப்படிங்கிறதும் அதிகமாக கிடைக்கும். அடுத்த கேதுவினால பாதிப்படைந்து வந்த உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வையினால மாற்றம் உண்டாகுது. உடல்நிலை செல்வாக்குல இருந்த நெருக்கடிகள் சங்கடங்கள் பாதிப்புகள் விலகுது. வார்த்தைகள்ல நிதானம் அவசியங்க. குடும்பத்துல இருக்கிறவங்களை அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்துல நன்மையை அதிகமடிச்சு கொடுக்கும். அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் கவனமாக செயல்படுங்க. அடுத்த ஜீவனஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்ப அவசியங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விவசாய பணிகள்ல கவனமா செயல்படுங்க. அடுத்தது பணியாட்களை பொறுத்த வரைக்கும் கூட வேலை பக்கங்களை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் மார்ச் மாதம் பதினாலுங்க. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம் எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறு, மார்ச் மாதம் எட்டு, ஒன்பது இந்த மூன்று நாட்களை உங்களுடைய நல்ல காரியங்களோட தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. ரொம்ப நல்லதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சனிக்கிழமைகள் தோறும் அனுமனை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும்.
தன்னம்பிக்கை தைரியம் கூடும், மனசுல வலிமையும் கூடும், உடல் பாதிப்புகள் விலகும், நிலைத்த செல்வத்தையும் செல்வாக்கையும் அனுமன் கொடுத்துருவார். அடுத்து சதய நட்சத்திரம். யாரும் ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கண்ணும் கருத்துமாக செயல்படக்கூடிய உங்களுக்கு இனி யோகமான காலகட்டம். உங்களுடைய நட்சத்திரநாதன் ராகு தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால வரவுகள்ல இருந்த தடை இனி இருக்காது. அதாவது ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் பாம்பு கிரகமாவே இருந்தாலும் இவர் உங்களுக்கு ரொம்ப பலன்களை வந்துட்டு அள்ளி கொடுக்க போறார். சாதகமான பலன்களை தான் இனி வந்து பார்க்க போறீங்க. குடும்பத்துல எந்த ஒரு குழப்பங்களும் இனி இருக்காது. உங்களுடைய வார்த்தைகள்ல இருந்த சங்கடங்கள் மறையுது. ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய சனியுடைய பார்வை மூன்றாம் இடம் மற்றும் பத்தாம் இடங்களை பதிவிடுவதனால எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறுது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றத்தை அடைய போறீங்க. குரு பகவானும் பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே இப்ப நடக்க போகுது. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி அடைய போறீங்க. நினைச்சதை வந்துட்டு சாதிச்சுக்க போறீங்க. குறிப்பா வரியஸ்தானத்திற்கு குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால புதுசா இடம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க. உங்களோட முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறுது. குடும்பத்திலையும் சுப செயல்கள் நடக்க போகுது. ஒரு சில வந்துட்டு புதிய வாகனம் வாங்குவீங்க. உடல் நிலையில இருந்த அந்த பாதிப்புகள் விலக ஆரம்பிக்குது. உங்களுடைய செல்வாக்கு வெளிப்படுது. சுக்கிர பகவானால பணப்புழக்கம் அதிகமாகுது. புதனும் உங்களுக்கு சாதகமா சஞ்சாரம் பண்றதுனால புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நினைச்சதை சாதிக்க போறீங்க. நீங்க இத்தனை நாளா பார்த்துட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வருங்க. அனைத்து விதமான விஷயங்கள்லயுமே புதிய பாதை தெரியும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வழக்கத்தை விட படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. சிறு வியாபாரிகளா இருந்தாலும் சரிங்க, பணியாட்களாக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய செயல்பாடுகளை நிதானத்தை கடைபிடிங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறு, மார்ச் மாதம் நான்கு, எட்டு, பதிமூன்று இந்த நாட்களை உங்களுடைய சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் தில்லை காளியை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்க பெறுவீங்க. அது பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம். மத்தவங்களுக்கு வழிகாட்டியாக வாழக்கூடிய உங்களுக்கு இனி எல்லா விதங்களிலுமே முன்னேற்றம் உண்டு. குரு பகவான் நான்காம் இடத்துல சஞ்சாரம் பண்றாரு. உடல் அளவிலையும் சரி, மன அளவிலையும் சரி சங்கடங்கள் மறையுது. உங்க கூடயே இருந்து உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க யாருங்கிறத இப்ப கண்டுபிடிச்சுப்பீங்க. தாய் வழி உறவுகளால குடும்பத்துல அப்பப்ப சின்ன சின்ன சலசலப்புகள் வந்து நீங்கும். குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது அஷ்டம ஜீவன விரயஸ்தானத்துக்கு இருக்கிறதுனால உடல்நிலையில பாதிப்புகள் விலகுது. வியாபாரத்துல முன்னேற்றத்தை அடைய போறீங்க. சுப செலவுகள் அதிகமாகுது. புதிய முயற்சிகள் எல்லாமே இப்ப பலித்தமாகுது. ஒரு சில வந்து பழைய வண்டி வாகனத்தை வித்துட்டு புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. அதே மாதிரி கேட்ட இடத்துல பண உதவி கிடைக்கும். நேத்து வரைக்கும் நீ எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கூட இன்னைக்கு உங்க கைக்கு வந்து சேரும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வியாபார தலங்கள்ல இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். இந்த நேரத்துல குடும்பத்துல இருக்கவங்கள அனுசரித்து செல்வதனால சங்கடங்கள் எதுவுமே உங்களை வந்து நெருங்காமல் போகுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவது, டீச்சர் சொல்றதை கேட்டு நடந்துக்கிறதும் உங்களுக்கு நல்லதுங்க. அந்த வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சின்ன வியாபாரியாக இருந்தாலும் சரிங்க, ஒவ்வொரு அடியுமே கவனமாக எடுத்து வைப்பது அவசியம். பணியாட்களை பொறுத்த வரைக்கும் வழக்கமான வேலைகளை மட்டுமே ஈடுபடுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறு, மார்ச் மாதம் மூன்று, எட்டு, பன்னிரெண்டு இந்த நாட்களை உங்களுடைய சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் ஞாயிற்றுக்கிழமைகள் தோறும் கால பைரவரை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், சந்தோஷம் நிலைக்கும், நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்க பெறுவீங்க.
ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்களை மற்றும் நட்சத்திர பலன்களை பார்த்துருக்கோங்க. இப்போ கூடுதலா சொன்னாக்க, இலகிய மனம் படைத்த கும்ப ராசிக்காரர்கள் இனி பொறுமையும் நிதானமும் ரொம்ப அவசியம் பார்க்கப்படுது. மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் அடுத்தடுத்து நடக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படுது. ஆண்களாக இருந்தா பெண்களாலையும், பெண்களாக இருந்தா ஆண்களாலையும் லாபம் கிடைக்கக்கூடும். மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிலையில நீங்க உயர்வை அடைய போறீங்க. பண வரத்து கூடுது. வீண் அலைச்சல், திடீர் கோபம் இதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல்ல வச்சுக்கோங்க. அது சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சேர்க்கையினால காரிய வெற்றியை உண்டாகுது. மதிப்பு, மரியாதை, அந்தஸ்துன்னு எல்லாத்துலயுமே உயர்வை பார்க்க போறீங்க. தொழில் வியாபாரத்துல இருக்கிறவங்க கடன் பிரச்சனைகள் தீருது, போட்டிகள் குறையுது. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் கூட இப்ப நல்லபடியா முடிய போகுது. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்டு சங்கடப்படுத்தினவங்க எல்லாருமே இப்போ உங்களை புரிஞ்சுக்கிட்டு வந்து மன்னிப்பு கேட்பாங்க. உடைய வாக்கு வன்மையினால நடக்காத காரியங்களுமே இப்ப நடத்திக்க போறீங்க. அடுத்து குடும்பாதிபதி குருவுடைய சஞ்சாரத்தினால குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் தீருது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த அந்த இடைவெளி குறையுது. மறைமுக எதிர்ப்புகள் நீங்குது. பிள்ளைகளுடைய அன்பு அதிகமாகுது. உறவுக்காரர்கள் வழியில நல்ல பலன்களை பெற போறீங்க. நண்பர்களால தொந்தரவுகள் மறையுதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் மத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உயர்வை பார்க்க போறீங்க. காரிய வெற்றி, பண வரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு போட்டிகள் குறையுதுங்க. பழைய பாக்கிகள் வசூலாகுது. சக கலைஞர்கள் மூலம் கூட உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட போகுது. உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சுகளின் மூலம் நல்ல மதிப்பை பெற போறீங்க. நேர்மையாக செயல்படுவதனால உங்களுக்கு பணிகள்ல பாராட்டுகள் கிடைக்க போறீங்க. அரசியல் துறையில இருக்கவங்க உயர் பதவிகள் கிடைக்கக்கூடும். எல்லா வகையிலுமே நன்மைகளை அடைய போறீங்க. குறிப்பா உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே தக்க சமயத்துல கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் கூட இப்ப சாதகமா முடிய போகுது. பணவரத்து அதிகமாக போகுது. தடைகள் நீங்கி முன்னேற்றத்தை அடைய போறீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சாமர்த்தியமான செயல்பாடுகளால மத்தவங்களுடைய மனசுல இடம் பிடிக்க போறீங்க. பாடங்கள்ல கவனம் செலுத்துவது இன்னும் அதிகமான நன்மைகளை கொடுக்குங்க. எல்லா வகையிலுமே இப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால நீங்க நினைத்த காரியங்கள் கை கூடுது. சிறப்பா சந்தோஷமா வளம் வர போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது ஆஞ்சநேய பெருமானுக்கு வியாழக்கிழமைகள் தோறும் வெண்ணெய் சாற்றி வழிபாடு செய்ய மன தைரியம் கூடும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மழையளவு பிரச்சனையும் பனி போல விலகி ஓட அந்த ஆஞ்சநேய பெருமான் உங்களுக்கு துணை வருவார். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் ஞாயிறு, வியாழன், வெள்ளி. இந்த நாட்களையும் உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை தொடக்கத்துக்கு பயன்படுத்தலாம். எல்லா விதங்களிலும் நன்மைகள் உண்டாகுதுங்க. சோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே கும்பராசிக்கு இந்த நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்தை கொடுத்திருக்குங்க. வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்துங்க. ஒரு சில விஷயங்களை செய்யக்கூடாதுன்னு நம்ம குறிப்பிட்டு சொல்லியிருப்போம், அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துடுங்க. எல்லா விதங்கள்லயுமே நிதானத்தை, பொறுமையை கடைபிடிங்க. அதாவது ஏதாவது சூழ்ச்சி இருந்தாலையும் கூட அது உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிரும். அந்த நிதானமும் பொறுமையும் தான். அதாவது எதிரிகள் இல்லாத, எதிர்ப்புகள் இல்லாத உயர்வான வாழ்க்கை உங்களுக்கு சொந்தமாகுது. வாழ்த்துக்கள்.